வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தடில் ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரி நமக்கு வந்து 9ஆம் நம்பர் பி போர்டுலையும் அதே மாதிரி 3ஆம் நம்பர் சி போர்டுலையும் ரொம்ப சூப்பராக கிடச்சிது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான், வேறு எதுவுமே இல்லை. நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்ம 793 அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம், 793 893ங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். நம்ம கிடச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 693ங்கிற அந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் கிடச்சிது. அதாவது இது ஒரு பாயிண்ட்டு, 6.6ங்கிறது ஒரு பாயிண்ட்டு, 9 3, இதை வரிசையாக சொல்லணும்னு வச்சுருந்தீங்களா 6 3 9, இது பாயிண்ட்டு பாயிண்ட் நம்பர். இது மாதிரி தான் நமக்கு கிடச்சிது. இதே போல் நமக்கு நாளைக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் ரொம்ப ரேராக தான் செட் ஆகும். பட் இன்றைக்கி செட் ஆகிருக்கு, நல்லா வின்னிங் தான், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி செட் ஆகும்போது நமக்கு எதிர்பார்க்குற நம்பர் நமக்கு கிடைக்கும், அதனால் மாற்றமே கிடையாது. பட் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு சில நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 588 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த 588 கணக்கு வச்சு பார்ப்போம். ஏன்னா 588 போன வாரம் நமக்கு 900 ஃபஸ்ட் அவங்க தான் அடிச்சாங்க, 922ன்னு கொடுத்துருந்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 693ங்கிறது பாயிண்ட் பாயிண்ட் நம்பரு. அது போக வந்து 21வது ட்ரா, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் இதில் பேசிக்காக ஒரு சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் நானும் கொண்டு வரேன். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? அதில் வந்து குறிப்பாக நாளைக்கு வந்து ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப அதிகம், ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேசவே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 922ங்கிறது நமக்கு டபுள்ஸாக கொடுத்துருக்காங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து 588ங்கிறது நமக்கு டபுள்ஸாக இருக்குது. ஓகேங்க. இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கலாமோ அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பராக தெரியுது, சரியா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து 437 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் தான் நமக்கு போன வாரம் நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 693ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட், சரிங்களா? இதை வச்சு பெண்டிங் நம்பர் இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 22 நாளில் பெண்டிங், சரிங்களா? இன்னும் இன்னையோட சேர்த்தினா ஒரு ஒரு நாள் சேர்த்துக்கணும் இல்லையா? இன்னையோட சேர்த்தா ஒரு நாள் அதிகமாக பெண்டிங்கில் வருது. அப்போ இதில் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 5, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 51, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 0. இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? மூணாம் நம்பர் வந்துருச்சு. இனி பெண்டிங்கில் இல்லை, ஒரு போர்டு கூட பெண்டிங்கில் இல்லை, ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்டில் 4, சரிங்களா?
அதுக்கடுத்து அப்படியே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 31, பி போர்டில் வந்து 18, சி போர்டில் நமக்கு 7. இப்போ இதில் வந்து நமக்கு 2 போர்டு அஞ்சாம் நம்பர் நிற்கிது. இப்போ நமக்கு நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு 15. இதில் ஆல்மோஸ்ட் ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது 15 நாளாக. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 13, பி போர்டில் வந்து நமக்கு வந்து 2, சி போர்டில் 1 நேற்று வந்து இருந்துச்சு. அதே மாதிரி 9ஆம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து 14. நமக்கு இதில் 3 போர்டு பெண்டிங்கு. பட் நாளைக்கு நான் எதிர்பார்க்கறது வந்து 3 போர்டு பெண்டிங்லேருந்து ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு நாளைக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். நாளைக்கு 3 போர்டு இல்லையா, ஒரு போர்டு 2 போர்டு இல்லை, 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் அந்த 3 போர்டுலேருந்து ஏதாவது ஒரு போர்டு பெண்டிங் கொண்டு வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 54 நாள் பெண்டிங் வந்துச்சு. இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. நீ சி போர்டில் மட்டும் ஒரு 10 நாள் பெண்டிங், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு போர்டு பெண்டிங் ஆகா எடுத்துட்டாங்கன்னு பார்த்தா ஒரு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 13, இன்னொரு 14, பி போர்டில் ஒரு 9, சி போர்டில் நமக்கு 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டே நாளில் எடுத்து நமக்கு சூப்பராக பெண்டிங் எடுத்திருந்தாங்க. ஏன்னா 4ஆம் நம்பர் பெண்டிங் இருந்துச்சு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெண்டிங் இருந்துச்சு, நேற்று 2 நம்பர் எடுத்தாங்க, இன்றைக்கி 2 நம்பர் எடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் நெருக்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது பெண்டிங்கு, பார்க்கலாம். 51 நாள் 53 நாள்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் எப்போ எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரியா, ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக எடுத்தால் கூட ஓரளவுக்கு நமக்கு நல்லா வின்னிங் கிடைக்கும். எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வச்ச நம்பரே வைக்கணுங்கிறதான் விதியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும். இன்றைக்கி கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, 6ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, 9ஆம் நம்பர் எடுத்தாங்க, 3ஆம் நம்பர். நேற்றும் அதே மாதிரி 4 நம்பர் எடுத்திருந்தாங்க, 3ஆம் நம்பர் எடுத்தாங்க, 7ஆம் நம்பர் எடுத்தாங்க. ஓரளவுக்கு நமக்கு ஃபுல்லாகவே எடுத்திருந்தாங்க, நல்ல வின்னிங். அது மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, இப்போ 2 ட்ராவை நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு வந்துருச்சு. மூணாவது ட்ரா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, மூணாவது ட்ராவுக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட நம்பர்னா பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் 6 9 3. இந்த 6 3 9க்கு நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது என்னென்னா 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 3 போர்டு பெண்டிங் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஏ போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு 20 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக, இன்னையோட 14 நாளாக பெண்டிங். அப்போ அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் 8ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மெயினாக 6 9 3 அப்படிங்கிற நம்பரில் நமக்கு மறுபடியும் அதே மாதிரி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6க்கு 8ங்கிற நம்பரும், அதே மாதிரி 9க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 3க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. அப்போ 8 8 8 3 8 வந்துடும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு 8ஆம் நம்பர் எனக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் வந்து 588 அப்படிங்கிற நம்பர் 5 8 நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்து டபுள்ஸு. பட் அந்த மாதிரி ஏதாவது வரக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னா எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. கண்டிப்பாக 8ஆம் நம்பர் நமக்கு 6க்கு 8 நடலாம், 1 9க்கு 8 நடலாம், இல்லை 3க்கு 8 நடலாம். இப்போ 3 நம்பருக்கு மேலே 8ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் பார்வை கொஞ்சம் விசாலமாக இருக்குது. கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் இதில் இந்த ட்ராவில் இருக்கலாங்கிறதுனால 8ஆம் நம்பர் நம்ம மெயினாக கொண்டு வரோம். 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க.
எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது அப்படிங்கிற கணக்கு வந்து. அதே மாதிரி ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் கொடுக்குறேன்? ஆறாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் பெஸ்ட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் நாலு நம்பர் வரும், மூணாம் நம்பருக்கும் நாலு நம்பர் வரும். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு கூட இருக்குது. இன்னும் வந்து ஒரு 11 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்த்தா நாலாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் வருது. எனக்கு தெரிஞ்சு 4க்கு 6ன்னு ஆடுறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி 9க்கு 4ன்னு அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்குது வரக்கான வாய்ப்பு. அதை தாண்டி 3க்கு 4ன்னு கூட நமக்கு இந்த மாதம் வரலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கு 3க்கு 4. பட் அது மாதிரி 3க்கு 4ன்னு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. 4க்கு 3, 3க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதில் ரெண்டையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை நாளைக்கு 6க்கு 4, 9க்கு 4, 3க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கூட நாளைக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னா நாலாம் நம்பர் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வரக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்கணும்னா அஞ்சாம் நம்பர்னு இன்றைக்கி நமக்கு ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா 30 17ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் ஸ்கோரில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க. அதுவும் குறிப்பாக வந்து 6க்கு 5 ஆடலாம். அதே மாதிரி 9க்கு 5 மூணாம் நம்பருக்கும் பேசிக்காக அஞ்சாம் நம்பர் வரும். அப்போ இந்த மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு பேசிக்காக மேட்ச் ஆகுது. 6க்கு 5, 9க்கு 5, 3க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒன்பதாம் நம்பர் வந்து பெரிய நம்பர். ஒன்பதாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப பிரதானமான நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப பிரதானமான நம்பர். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அஞ்சாம் நம்பர் வருது அப்படிங்கிற அந்த கணக்கில் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் அஞ்சாம் நம்பரு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 5 6க்கு 5, 9க்கு 5, 3க்கு 5ங்கிற நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி கிடச்சிருக்கு அப்படிங்கிற கணக்கு வந்தாச்சு. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன நினைக்கிறேன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் தாங்க இன்றைக்கி வந்துருச்சுங்களா. மறுபடியும் எப்படிங்க வரும்னா ஒரு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. திரும்ப 6க்கு 6ன்னு ஆடலாம், 9க்கு 6ன்னு ஆடலாம், 3க்கு 6ன்னு ஆடலாம். மிஸ் பண்ணவே முடியாத நம்பர். சரியா? வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் இன்னும் வரல தானே. அப்போ நமக்கு அங்கே பெண்டிங் நம்பர்ஸ் இருக்க தானே செய்யும். அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கு ஆறாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஆனால் ஒன்பது நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப சூப்பராக செட் ஆகும். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். இல்லை மறுவேளை திரும்ப ரிப்பீட்டட் ஒரே நம்பர் திரும்ப வச்சா கூட நமக்கு அது மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நான் மாதிரி கொடுக்குறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர்னால் நமக்கு 6க்கு 8, 9க்கு 8, 3க்கு 8, 1. ரெண்டாவது வந்து 4க்கு 6, 9க்கு 4, 3க்கு 4, நாலாம் நம்பர். அடுத்து நம்ம வந்து அஞ்சாம் நம்பருக்கு 3க்கு 5, 9க்கு 5, 6க்கு 5. சூப்பராக இருக்குது, மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பருக்கும் இங்கே பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.